ஆயுள் ரேகை எப்பாகத்திலாவது மறைந்து அழிந்து தோன்றினால் நோய் தோன்றும். ஒரு தீவுக்குறி இருந்தால் உடலில் பலமான அதிர்ச்சியும் அயர்ச்சியும் உண்டாகும். மேலும் புண், புரை, ரணம் போன்றவை உண்டாகும். கிராஸ் குறி இருந்தால் அங்கஹீனம் ஏற்படும். ஆயுள் ரேகையின் எப்பாகத்திலேனும் பிளவோ அல்லது கரும்புள்ளியோ பள்ளமோ தோன்றினால் அந்த வயதில் மூலம், குன்மம், புற்று, கழலை போன்ற வியாதி ஏற்பட்டு ஆபரேஷன் செய்யப்படும். சூரிய விரலின் மூன்று அங்குலாஸ்திகளிலும் செங்குத்தான ஒரு ரேகை வியாபித்திருந்தால் நீண்ட ஆயுளும் திரண்ட செல்வமும் புகழும் கௌரவமும் அந்த நபருக்கு ஏற்படும் என்பதை புரிந்து கொள்ளலாம்.